எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செயல் பகுதியில் வந்து புதிய பாடத்திட்டத்தில் இயல் 1ல் தண்டி அலங்காரம் இதுலேருந்து நம்ம வந்து வினாடை இன்றைக்கி பார்க்கலாம். தண்டி அலங்காரம் நூலின் ஆசிரியர் யாருன்னா தண்டி. தண்டி அலங்காரம் நூலின் ஆசிரியர் வந்து தண்டி. அடுத்து தண்டி அலங்காரம் எந்த வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டதாகும்? காவியதர்ஷம். தண்டி அலங்காரம் எந்த வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டதாகும் அப்படின்னா காவிய தர்ஷம். அடுத்து வானம் அளந்து அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது என்ன அப்படின்னா தமிழ். வானம் அளந்து அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது வந்து தமிழ். அடுத்து தமிழின் விரிவை எவ்வாறு போற்றுவர்? தமிழின் விரிவை எவ்வாறு போற்றுவர் அப்படின்னா வானம். அடுத்து ஓங்கலிடை என தொடங்கும் தண்டியின் பாடலுக்குரிய பாவகை எது அப்படின்னா நேரிசை வெண்பா. ஓங்கலிடை என தொடங்கும் தண்டியின் பாடலுக்குரிய பாவகை எதுனா நேரிசை வெண்பா. அடுத்து அணிகளின் இலக்கணம் மட்டும் அதை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா தண்டி அலங்காரம். அணிகளின் இலக்கணம் பற்றி மட்டும் கூறும் நூல் எது அப்படின்னா தண்டி அலங்காரம். அடுத்து உலகின் புற இருளை அகற்றுவது எது அப்படின்னா ஞாயிறு. உலகின் புற இருளை அகற்றுவது வந்து ஞாயிறு. அடுத்து ஏங்கோலி நீர் பொருள் யாருன்னா கடல். ஏங்கோலி நீர் பொருள் வந்து கடல். அடுத்து வெங்கதிர் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. வெங்கதிர் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. அடுத்து உயர்ந்தோர் பிரித்தெழுதுக. உயர் கூட்டல் இத்து கூட்டல் ப்ராக்கெட்டில் இந்து ப்ளஸ் இத்து கூட்டல் ஓர் உயர்ந்தோர். உயர் கூட்டல் இத்து ப்ராக்கெட்டில் வந்து இந்து அடுத்து ப்ளஸ் இன் இத்து ப்ளஸ் ஓர் உயர்ந்தோர். அடுத்து ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொலைவிளங்கி ஏங்கோலி நீர் ஞாலத்து இருளகற்றும். இவ்வடியில் பயின்று வரும் தொடைநயம் என்ன அப்படின்னா அடியதுகை. ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொலைவிளங்கி ஏங்கோலி நீர் ஞாலத்து இருளகற்றும். இது இவ்வடியில் பயின்று வரும் தொடைநயம் வந்து அடி எதுகை. அடுத்து மின்னோர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இவ்வடியில் பயின்று வரும் தொடைநயம் என்னென்னா அடி எதுகை மற்றும் சீர்மோனை. மின்னோர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். இவ்வடியில் பயின்று வரும் தொடைநயம் வந்து அடி எதுகை மற்றும் சீர்மோனை. அடுத்து பொருள் கூறுக.
ஓங்கல் மலை, இடைங்கிறது இடையில், தொழ வணங்க, ஞாலம் வந்து உலகம், தண்ணீர் தனக்கு நிகரில்லாத, வெங்கதிர் வெம்மை தரும் சூரிய ஒளி, ஏங்கொழி நீர் அப்படின்னா ஓசை நிறைந்த. அடுத்து கடல் உயர்ந்தோரால் சான்றோரால். ஏங்கொழி நீர் வந்து ஓசை நிறைந்த கடல். அடுத்து உயர்ந்தோரால் பொருள் வந்து சான்றோரால். ஓங்கல்ங்கிறது மலை, தொலை வணங்க, தண்ணீர் வந்து தனக்கு நிகரில்லாத, வெங்கதிர் வந்து வெம்மை தரும் சூரிய ஒளி, ஏங்கொழி நீருங்க வந்து ஓசை நிறைந்த கடல், இடைங்கிறது இடையில், ஞாலம் வந்து பொருள் வந்து உலகம். அடுத்து உயர்ந்தோரால் அப்படிங்கிற சான்றோரால். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். குரூப் 2 2A exam வருது, இதுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. புதுசாக வர்ற ஐடிங்களும் வந்து உங்களுக்கு என்னோடய நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் தொடர்ச்சியாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நாளை தொடர்ச்சியாக இதே செயல்பகுதியிலேருந்து நாளைக்கு நாளை பார்க்கலாம். நன்றி.